ஹாய்ங்க, வீடியோ பக்கம் வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் anbu Thirumagal சேனலின் சார்பான அன்பான வணக்கங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கடா தலையில் முக்காடை போட்டுட்டு பேஷன் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன்னு பார்க்குறீங்களா? வரப்புலலாம் கொஞ்சம் பில்லு இருக்குங்க. சரி, அதை அறுத்துட்டு வந்து மாட்டுக்குனாச்சும் போடலாம். இந்த வெயில் காலத்தில் வந்து மாட்டுக்கு கொஞ்சம் பச்சை தீனி போட்டால் நல்லாயிருக்கும் இல்லைங்களா? அதுவும் நல்லா விரும்பி சாப்பிடும். நம்ம எப்படி நம்ம நாக்குக்கு ருசியாக சாப்பிட்றோமோ அதுக்கும் கொஞ்சம் நல்லா நாக்குக்கு ருசியாக போட்டால் தாங்க நல்லா சாப்பிடும். அதனால சரி கொஞ்சம் பில்லு இருக்குது, அதை போய் அறுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அண்ணன் கூட எடுத்துகிட்டு கிளம்பிட்டேங்க. நீங்கள்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? வெயில் அதிகமாக அடிக்குது. உங்கள் ஏரியா சைடெலாம் தண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம ஏரியா சைடே பார்த்திங்கன்னா தண்ணியெலாம் கொஞ்சம் ட்ரை ஆகிற மாதிரி தான் இருக்குதுங்க. ஒரு மழை பெஞ்சிச்சு அப்படின்னா கொஞ்சம் தப்பிக்கும், இல்லை அப்படின்னா மறுபடியும் வறட்சி காலம்தான் வரப்போகுதாட்டுக்குங்க. வறட்சி இல்லாமல் இருந்தது, இப்போ மறுபடியும் வறட்சி வரப்போகுதாட்டுக்குங்க. மழையவே காணோம். ஒரு மழை பெஞ்சிச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். சரி ஓகேங்க, இப்படியே புலம்பிட்டே இருக்க வேண்டியதான் விவசாய நிலைமை. நான் போயிட்டு பில்லை அறுக்கிறேங்க. அறுத்துட்டு இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு வேலை செய்ய போகிறோம். அதையே வந்துட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். சரி இப்போ வாங்க போயிட்டு பில்லு அறுக்கலாம்.
பில்லு அறுத்துக்கிட்டே நம்ம கொஞ்ச நேரம் கதை பேசுவாங்களாங்க. நம்மளோட ஆயில் பிஸ்னஸ்லாம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அப்படியே ஸ்லோவாக மூவ் ஆகுதுங்க. 10 பேர் வந்து விலை கேட்டாங்கன்னா அதில் வந்துட்டு 2 பேர் வாங்குறாங்க. மீதியெல்லாம் விலை மட்டும் கேட்டுட்டு அப்படியே போயிடுறாங்க. என்னமோ நம்ம வந்துட்டு யானை விலை குதிரை விலை சொல்கிற மாதிரி நினச்சிட்டு போகிறாங்க. நம்மளை விட வந்து பயங்கரமாக ரேட்டு வைக்கிறாங்க ஆன்லைனில். அதை நம்புகிறாங்க. நம்ம வந்துட்டு ஆர்கானிக்காக, அதாவது எந்த கலப்படமும் பண்ணாமல் வந்துட்டு ரெடி பண்ணி தரோம். ஆனால் வந்துட்டு விலை அதிகம்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. இல்லை விலை கேட்குறதுக்கு மட்டுமே வராங்களான்னு தெரியல. விலை மட்டும் கேட்டுட்டு அப்படியே போயிடுறாங்க. வேணான்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, வேணும்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸோ நம்ம தான் மண்டையை போட்டுட்டு பிச்சுக்கிட்டு ஒவ்வொரு மெசேஜுக்கும் ரிப்ளை பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ யாரெல்லாம் கன்ஃபார்மாக வேணுமோ அவங்க மட்டும் வந்து கேளுங்க. ஃபுல்லாகவே வந்துட்டு எந்த கலப்படமும் இல்லாமல் தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் வந்துட்டு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் நல்ல ஆதரவும் தராங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 ஆர்டர்ஸ் கிட்ட வந்துட்டு நம்ம டெலிவரி பண்ணிட்டோம். மோஸ்ட்லி நிறைய சென்னை சைடு தான் வந்துட்டு வாங்குறாங்க. மற்ற ஏரியா சைடு வந்துட்டு நிறைய ஓரளவுக்கு இருக்கும் தேங்காய் எண்ணெய் எல்லாமே. அதனால சென்னை சைடு தான் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ விலையும் அதிகமாக வைக்கலங்க. நம்மளோட ஃபுல் வீடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் எது எதுக்கு எவ்வளோ செலவாகுது அப்படின்னு சொல்லிட்டு.
பில்லு அறுத்தாச்சுங்க. பில்லு அறுத்து எடுத்துகிட்டு மாட்டுக்கு போயிட்டுருக்கேன்.
ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
ஏன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் போய் போட்டுட்டு அதை சாப்பிட்டுட்ருக்கோம். அதனால் தூக்கி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். மூச்சு வாங்குதுங்க வெயிலில் பயங்கரமாக. யாரெல்லாம் இந்த மாதிரி வெயிலில் வந்துட்டு வேலை செஞ்சிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். செம்ம வெயில் அடிக்குது. காலையிலே பயங்கரமாக வெயில் வருதுங்க. பச்சை பில்லு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே, மாடும் நல்லா சாப்பிடும்.
இதை போயிட்டு போட்டுட்டு அம்மா மோர் கொண்டு வந்தாங்க. அப்படியே கொஞ்சம் மோர் குடிச்சிட்டு பில்லை அறுத்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. அம்மா கொஞ்சம் அறுத்து வச்சுருந்தாங்க, அது கூடவே நானும் கொஞ்சம் அறுத்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். இந்த பில்லு பார்த்திங்கன்னா வெயிட் இருக்காதுங்க. அதனால் வந்துட்டு எவ்வளோ வேணால் வச்சு அமுக்கி நம்ம எடுத்துகிட்டு போகலாம். மாடுலாம் நம்மளை திரும்பி திரும்பி பார்த்துட்ருக்கு. ஒரு மாடு ஒரு கன்றுக்குட்டி தாங்க இருக்குது, பெருசாக இல்லை. திரும்பி திரும்பி பார்த்துட்ருக்கு நம்ம பச்சை பில்லு எடுத்துகிட்டு வர்றதை. இவளை பார்த்தீங்களா, பில்லை போட்டால் முகந்து பார்க்குறா சாப்பிடாம. இவளுக்கு பில்லு பிடிக்கலையாட்டுக்குது. இவெல்லாம் நிழல்ல இருக்கா, நம்ம வெயிலில் போய் இவளுக்கு அறுத்துட்டு வந்து போடுறோம் பார்த்தீங்களா, அதனால் இவளுக்கு சரியான கொழுப்பு. மண்டையாட்டுறா பாருங்க. ஆமாவா, இவ கொஞ்சம் சாப்பிட்றா, இவளுக்கு பிடிச்சிருக்காட்டுக்கு. அவள் தான் கொஞ்சம் இடங்காடு பண்ணிக்கிட்டு இருக்கா. சரி சாப்பிட்டுங்க.
என்ன வெயில் என்ன வெயில், பயங்கரமாக வெயில் அடிக்குதுங்க. இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி மரத்துக்கடியில் உக்காந்தா காற்று அப்படியே வருது பாருங்க, இதமாக இருக்குது நிஜமாலுமே. ஏன்னா வெயிலில் போய் வேலை செஞ்சுட்டு இந்த மாதிரி நிழலை பார்த்தா அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. இப்படியே உக்காந்துக்கலாமான்னு இருக்குது. இப்படி நிழல்ல மட்டும் உக்காந்துட்டோன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் வெயிலுக்கு போகிறது கஷ்டம். ஏன்னா நம்ம நிழலுக்கு அடிமையாயிருவோம் இந்த காற்றுக்கு. பட் நம்ம வந்து ஒரு வேலை செய்கிறோன்னு சொன்னோம் இல்லைங்களா, அது என்ன வேலை அப்படின்னா இந்த முடி இருக்கு இல்லைங்களா, முடி இது வந்து சும்மாவே கொட்டுங்க. அதுவும் இந்த வெயில் காலம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய வியர்வை வரும் இல்லைங்களா, அந்த தலையில தான் அதிகமாக வியர்வை. எனக்கெல்லாம் வந்துட்டு தலைவலியாக தான் நிறைய வியர்வை வரும். அதில் பார்த்திங்கன்னா நிறைய வந்துட்டு முடியெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து ரொம்ப குட்டியாக அதை இவ்வளோண்டு தான் முடி இருந்துச்சு. நான் கூட உங்களுக்கு நான் காலேஜ் படிக்கும்போது இருந்த ஃபோட்டோஸ் போடுறேன் பாருங்கள். அப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப முடி ஃபுல்லாக கொட்டிருச்சு. அதுக்கப்புறம் எப்படி வந்து இவ்வளோ வளர்த்தி வந்து முடி வளர்த்தேன் அப்படின்னா அதுக்கு ஒரு சீக்ரெட் இருக்குங்க. என்ன அப்படின்னா hair oil தான். முடி வளர்கிறதுக்கு வந்து ஒரு எண்ணெய் நான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் இப்போ யூஸ் பண்ணல. முன்னாடி யூஸ் பண்ணினேன், முடி வளர்ந்துச்சு. அதுக்கப்புறமா பல டென்ஷன் பல இதில் அப்படியே விட்டுட்டேன் வேலை அது இதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நிறைய முடி கொட்டுதுங்க. ஸோ அதுக்காக ஒரு மூலிகைகள் எல்லாம் பறித்து போட்டு ஒரு தலைக்கு தடவுறதுக்கு எண்ணெய் வந்து ரெடி பண்ண போகிறோம். நம்ம சுத்தமான எண்ணெய், தேங்காய் எண்ணெய் வந்து தடவுனாலே போதும். இருந்தாலும்
நம்ம வந்து இயற்கையாக கிடைக்கிற பொருளெல்லாம் போட்டு அதை காய்ச்சி வடிகட்டி வச்சுட்டு தடவுனா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். முடி வந்துட்டு கொட்டுறது நிற்கும், உங்களுக்கு வந்துட்டு முடி வளரவும் செய்யும். ஸோ அந்த ஆயில் ரெடி பண்ணுறதுக்கான மூலிகைகள் தான் இப்போ பறிக்க போகிறோம்.
நம்மளோட மூலிகையில் ஃபஸ்ட்டு பொருளாக வந்து நம்ம கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி தான் வந்து சேர்த்த போகிறோம். இது பாருங்க, இதுக்கு பேர் வெள்ளையாக பூ பூத்துன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி தானேங்க. எனக்கு இது தெரியல சரியா, உங்களுக்கு தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள். இது பாருங்கள், இது வந்து நெல்லங்காட்டு ஓரமாக நெல் பயிர் நட்டுருக்கோம் இல்லைங்களா, அது ஓரமாக வந்துட்டு நிறைய இருக்குது. ஸோ இதை வந்துட்டு கொஞ்சம் நம்ம எடுத்துக்க போகிறோம் பிடுங்கி. இதை வந்துட்டு எண்ணெயில் போட்டால் நல்லா முடி வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த கரிசலாங்கண்ணி இதையும் வந்துட்டு நம்ம பிடுங்கி எடுத்துக்கிறோம் ஃபஸ்ட்டு. சரி, நம்ம அப்படியே ஓரத்துலேயே போனோம்னா நிறைய இருக்குது நெல்லங்காட்டுக்கு ஓரத்துலேயே, அதனால் அதை ஃபஸ்ட்டு பிடுங்கிக்குவோம். பிடுங்கி இந்த மாதிரி பேஷன் வச்சு நம்ம பேஷனில் போட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாம். வீட்டில் போயிட்டு இதோட தலைகளை எல்லாத்தையும் வந்து நம்ம உருவி எடுத்துக்கலாம். இப்போதைக்கு அப்படியே உடச்சி உடச்சி எடுத்துகிட்டு போயிடுவோம்.
ஸோ கரிசலாங்கண்ணி ஃபஸ்ட்டு பறிச்சாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம உக்காந்துருந்தோம் இல்லைங்களா, அந்த வேப்ப மரத்துலேருந்து கொஞ்சம் வேப்ப தலையை வந்து ஒடிச்சிக்கலாம். நல்ல பூவோடு இருக்குது. அதனால் வந்துட்டு இது வந்து கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கிறதுனால நம்ம தலையில் வந்துட்டு எதுவும் புழு வெட்டு இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அது போயிடும். அதுக்காக வந்துட்டு இந்த வேப்பம் தலை வந்து கொஞ்சமாக உடச்சிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து நல்லா பூ பூக்கும் இந்த டைமில். இங்கே பாருங்க, வேப்பம் பூ முருங்கைப்பூ மாதிரியே இருக்கும். ஸோ வேப்பம் பூவும் தலையும் சேர்த்து கொஞ்சமாக உடச்சிக்கலாம். போதுங்க. ஸோ 2 ஐட்டம் ரெடி. அடுத்து மூணாவது ஐட்டம் என்ன பார்க்கலாமா? மூணாவது ஐட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்களா, நம்மளோட ஆவாரம் பூ தாங்க. ஸோ ஆவாரம் பூவை வந்துட்டு பறித்து அதை போட்டு அதையும் வந்து நம்ம எண்ணெயில் போட போகிறோங்க. இதை நம்ம அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவும் போடலாம், இல்லை அப்படின்னா நம்ம வந்து ட்ரை பண்ணி ட்ரை ஃப்ளவர்ஸும் வந்து போடலாங்க. அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு அரப்பு, இந்த வெயில் காலத்துக்கு வந்து எப்படி அரப்பு தேய்ச்சி குளிக்கிறது, நம்ம வந்து தலையை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறத அடுத்த ஒரு வீடியோவில் வந்து போடுறேங்க. அதில் வந்து இந்த ஆவாரம் தலையை வச்சு அந்த அரப்பு வந்து நம்ம ரெடி பண்ணுவோம். அதை அடுத்த வீடியோவில் வந்து போடுறேன். வேணுங்கிறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அப்படின்னா தான் அந்த வீடியோ நான் போடுவேன். இப்போது நம்ம ஆவாரம் பூ பறிச்சிக்கலாங்க. இதுதான் நம்மளோட மூணாவது பொருள்.
நாலாவது பொருள் என்ன அப்படின்னா நம்மளோட கருவேப்பிலை தாங்க. எப்பயுமே சின்ன வயசுலேருந்தே சொல்லுவாங்க, கருவேப்பிலை சாப்பிடு நல்லா முடி வளரும், கருவேப்பிலை சாப்பிடு நல்லா கண்ணு தெரியும் அப்படிம்பாங்க. ஆனாலும் நம்ம இப்போ வரைக்கும் கருவேப்பிலை வந்து எடுத்து எடுத்து தான் வச்சிட்டு இருப்போம். ஏதோ ஒரு சில டைம் சாப்பிடுவோம், ஒரு சில டைம் வந்துட்டு எல்லாம் மேக்ஸிமம் டைம் வந்து எடுத்து வச்சுருவோம். பட் இந்த கருவேப்பிலை நம்ம வந்து சாப்பிடாம இப்படி எண்ணெயாக காய வச்சு தொடவிட்டா என்ன அப்படிங்கிறதுக்காக நம்ம இது கூட வந்து கருவேப்பிலையும் சேர்க்க போகிறோம். அதனால் நம்ம வந்து நம்ம தோட்டத்திலேருந்து கருவேப்பிலையை வந்து ஒடிச்சிக்கலாம். இப்போ தான் வந்து பூ பூத்து நல்லா காய் வைக்குது. காயெலாம் பார்த்தீங்களா குட்டி குட்டியாக இருக்குது. இந்த பூவும் காயும் சேர்த்து நம்ம வந்து ஒடிச்சு போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பூவு, காய், அதோட இலைகள் அனைத்தையும் நம்ம வந்து போட போகிறோம். போதுங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டாச்சு. இன்னும் என்னென்ன ஐட்டம்லாம் ஆட் பண்ணுறோம் அப்படிங்கிறத அடுத்தடுத்து உங்களுக்கு சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். அடுத்ததாக ஐந்தாவது இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைத்தழை. என்னம்மா சாப்பிட்ற ஐட்டம், சாம்பாருக்கு போடுற ஐட்டம்லாம் பிடிச்சி தலைக்கு தேய்க்கிற எண்ணெயில் போடுறேன்னு பார்க்குறீங்களா? இதெல்லாம் போட்டால் தான் வந்து முடி நல்லா வளரும் அப்படின்னு ஒரு சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் வந்துட்டு நம்மளும் போட போகிறோங்க. ஸோ கொஞ்சமாக வந்துட்டு முருங்கை தலையும் வந்து நம்ம பறிச்சாச்சு. ஸோ இதையும் நம்மளோட பொருள் கூட சேர்த்துக்கலாம். ஓகே வாங்க அடுத்தது என்ன அப்படின்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்து காட்டில் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் மரம் இருக்குது. அதுக்காக அங்கேருந்து திருடுறோம்லாம் நினச்சிக்காதீங்க. நெல்லிக்காய் வந்துட்டு இந்த பக்கம் கீழே நிறைய கொட்டி கிடக்கு. கீழே இங்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய நெல்லிக்காய், காட்டு நெல்லிக்காய் இருக்கு இல்லைங்களா, அதுதான். அதை தான் வந்துட்டு இன்றைக்கி வந்து நம்ம எடுத்துகிட்டு போய் நம்மளோட எண்ணெய் காய்ச்சறதுல வந்து போட போகிறோம். ஸோ இது திருடலாம் இல்லைங்க, கீழே கிடக்கு, அதை தான் வந்து நம்ம எடுக்க போகிறோம் சரிங்களா. கீழேனா வயலுக்குள்ளே தான் இருக்குது. அவங்க வயலை தாண்டி இன்னொரு வயலில் வந்து விழுந்து கிடக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ காய் வந்துட்டு கீழே கிடக்குதுன்னு. போயிட்டு நம்ம வந்துட்டு வாஷ் பண்ணிக்கலாம். பார்த்திங்களா நல்லா பழமாக பழுத்து கீழே கிடக்கு. குச்சி காட்டுக்குள்ளே வந்து கிடக்குதுங்க. மண்ணு தான் ஒட்டியிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இன்னும் நல்லா தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிட்டேங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க சூப்பராக இருக்கா? நல்ல நல்ல பழங்க, நல்லா பழுத்து கொட்டினது. அதான் நான் உங்களுக்கு வந்து நல்லா இந்த எல்லோ கலரில் தெரியுது. ஸோ இதை வந்து சாப்பிட்டு தண்ணி குடித்தோம் அப்படின்னா வச்சுக்கோங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே ஒரு இனிப்பாக இருக்குங்க இதை சாப்பிட்டு உடனே தண்ணி குடித்தோம் அப்படின்னா. இது எல்லாமே வந்து ரொம்ப ஹைப்ரிட் கிடையாது, இதெல்லாம் நாட்டு ரகத்தோட சேர்ந்தது தான். அதான் வந்து குட்டை குட்டையாக இருக்குது, நல்லா பழுத்துருச்சிங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நல்ல வேல்யூவான பொருளுங்க.
இதில் வந்து நிறைய சத்துக்கள்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. ஃபைனலாக இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம செடியில் இருக்க செம்பருத்தி பூ, செம்பருத்தி பூவை பறித்து இது கூடவே வந்து போட போகிறோம். செம்பருத்தி பூ ப்ளஸ் செம்பருத்தி பூவோட இலை. இது வந்து பார்த்திங்கன்னா 2 4 5 இதழ் செம்பருத்தி. இந்த செம்பருத்தி பூவையும் அதுக்கப்புறமா இதோட இலைகள், ஒரே ஒரு பூ விட்டுடலாம் பாவம் செடி. அப்புறம் இதோட இலைகள், செம்பருத்தி இலைகள், இதையும் பறித்து நம்ம இந்த மூலிகை ஆயில் தயாரிக்கிறதுக்காக போட போகிறோம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பூவு. அப்படியே இலைகளையும் பறிச்சிக்கலாம். செம்பருத்தி பூ பார்த்திங்கன்னா தண்ணி நிறையா விட விட தான் இந்த பூ வந்து நல்லா பூக்குது. போட்டுடலாங்களா? இது கூடவே போட்டாச்சு. பார்த்திங்கன்னா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குல்ல. இதோட கலர் பாருங்கள் எவ்வளோ செம்மையாக இருக்குன்னு. அடுத்ததாக நம்ம வந்து மருதாணி வந்து பறிக்க போகிறோம். வெயிட் பண்ணுங்கள், போய் பறிச்சுட்டு வந்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்து வீட்டில் மருதாணி ஃபுல்லாக இருக்குது. ஸோ மருதாணியவும் பறித்து அப்படியே உடச்சிட்டு போய் அதுக்கப்புறம் அதிலேருந்து உருவி போட்டுக்கலாம். மருதாணி வந்து ஏதாவது 1-2 முடி வந்து வெள்ளை முடி இருந்தாலும் அதை வந்து நல்லா கலராக மாற்றி விட்டுரும். இதோட அந்த சாறு மட்டும்தான் நமக்கு இறங்க போகுது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ மருதாணி உடைச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக எல்லாமே ஒடிச்சு வந்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் தனித்தனியாக உருவி வச்சுக்கலாம். இது கூட இன்னும் ஒரு 2-3 பொருள் இருக்குது, அதையும் போடணும். வெயிட் பண்ணுங்கள். இன்னொன்று முக்கியமாக சொல்ல மறந்துட்டேன், கத்தாழை ஒடிச்சு வந்துடலாம் இருங்க.
இதாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கத்தாழை பார்த்தீங்கன்னா பறிக்க போகிறோம். நம்ம வீட்டுக்கிட்ட தான் இருக்குது இந்த கத்தாழை. சரின்னு சொல்லிட்டு இந்த கத்தாழையும் நம்ம வந்து ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். நல்ல கற்றாழையாக இருக்குது ஃப்ரெஷ்ஷாக. ஸோ கற்றாழை வந்து ஒரு பாம்பு மட்டும் இருக்குது பார்த்தீங்களா பார்க்குறதுக்கு. இந்த கற்றாழையும் எடுத்துக்கலாம். நல்லா ஜெல் வருது. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சைப்பழ செடி. இதிலேருந்து அந்த இலைகளை மட்டும் எடுத்துக்கலாம். அப்பா முள் ஷார்ப்பாக இருக்குது நல்லா. போதும், கொஞ்சமாக எடுத்தாச்சு. கற்றாழையும் நமக்கு இருக்குது, போதும், வாங்க போகலாம்.
ஒரு வழியாக எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்தாச்சுங்க. இப்போ எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து வச்சுக்கலாம். கற்றாழை, ஆவாரம் பூ, செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, மருதாணி, முருங்கைத்தழை, வேப்பந்தழை,
கரிசலாங்கண்ணி அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டு கொஞ்சம் பெருசாகவே போயிட்டுருக்கு. நெல்லிக்காய், இது கூடவே வந்துட்டு இன்னும் 2 பொருள் சேர்க்கணுங்க. 2-3 பொருள் சேர்க்கணும். அதையும் உங்களுக்கு சொல்கிறேன். இது எல்லாமே வந்துட்டு ஓரளவுக்கு எல்லாருக்கும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்களே வந்துட்டு போட்டு தயார் பண்ணுங்கள். கரிசலாங்கண்ணி எல்லாமே வந்துட்டு அந்த இலைகளை மட்டும் உருவி எடுத்துக்கலாம். இதை வந்துட்டு நான் விற்பனைக்கு அப்படின்னு நான் சொல்லலை, இப்போதைக்கு நான் எனக்கு தேவைக்கு தான் வந்துட்டு நான் தயாரிச்சிக்கிறேன். விற்பனைக்கு ஒரு வேளை வந்து ஃப்யூச்சரில் கொண்டு வந்தால் கண்டிப்பாக வந்து சொல்கிறேங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரித்து போட்டுட்டு அதுக்கப்புறமா வெந்தயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெந்தயம் போட்டாச்சு. இன்னும் வந்து உங்களுக்கு இந்த பன்னீர் ரோஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது கிடச்சிச்சின்னா அதுவும் போடலாங்க. அடுத்ததாக என்னாச்சுன்னா அது ஃபுல்லாக ரெடி பண்ணி வைக்கவே ஒரு நாள் ஆயிடுச்சு எனக்கு. அதனால் அன்னைக்கு விட்டுட்டேன். அடுத்த நாள் காலையில் என்ன பண்ணிட்டேன், நம்மளோட சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஒரு அரை லிட்டர் எடுத்துக்கிட்டேங்க. ஏன்னா அரை லிட்டர் வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம இது பண்ணாவே அதில் வந்து நமக்கு கொஞ்சம் குறைஞ்சி தான் கிடைக்கும். அதை நம்ம ஒரு ஆள் தானே தொடங்க போகிறோம், அதனால வந்துட்டு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அரை லிட்டர் ஊற்றி நல்லா அடுப்புலையே வெளியில் வச்சுட்டேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து நம்மளோட பொருள்கள் எல்லாத்தையும் வந்து சேர்க்கலாங்க. எண்ணெய் வந்து ரொம்ப கொதிக்க விட தேவையில்லைங்க. அப்படியே வந்துட்டு கொஞ்சம் நல்லா நுர கட்டி நல்லா ஹீட் ஆச்சுனாவே போதும். இதில் வந்துட்டு நம்ம கத்தாழையெல்லாம் வந்துட்டு நல்லா அந்த முள்ளெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ஆவி ஃபுல்லாக வந்துட்டு எண்ணெயிலேருந்து வருதுன்னு நினைக்காதீங்க, அடியில் அடுப்புலேருந்து வர ஆவி தான். இப்போ பாருங்கள், நம்ம பொருளெல்லாம் போட்டோடனே எல்லாமே அப்படியே பொரிய ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னா அதில் வந்து பச்சை இலைகள் தானே இருக்குது, அதில் வந்து நீர் சத்து இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாமே போடும்போது நமக்கு அப்படியே எண்ணெயில் பட்டோடனே அப்படியே வெடிக்கிற மாதிரி ஆகும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவும் அந்த கத்தாழையெல்லாம் போடும்போது நமக்கு வந்துட்டு சட சட சடன்ட்டு அப்படியே ஒரு சத்தம் கேட்குங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்துட்டு கொஞ்சம் நேரம் கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. நல்லா கிளற விட விட அப்படியே நமக்கு எண்ணெயோட கலர் வந்து மாறும். இந்த இலைகளில் இருக்க கலர் எல்லாமே அப்படியே வந்துட்டு எண்ணெயில் வந்து இறங்க ஆரம்பிக்கும். அப்படியே கொஞ்சமாக இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயே தெரியாத மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த இலைகள் எல்லாமே சுருங்க சுருங்க நமக்கு வந்துட்டு எண்ணெய் நல்லா தெரியும். நமக்கு எண்ணெயோட கலரும் மாறிடுங்க. அப்படியே அடுப்பை கொஞ்சம் பொறுமையாக வச்சு நல்லா வந்துட்டு இது மாதிரி கிண்டி விட்டுட்டே இருந்தோம்னா நல்லா அந்த சாறு எல்லாமே இறங்கிரும். எண்ணெயும் வந்து நல்ல ஒரு வாசம் வருங்க. ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுறவங்களுக்கு அது ஒரு வாசம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். பட் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த வாசம் உங்களுக்கு பிடிச்சிக்கும். ரொம்பவும் வந்து தலையில் ஸ்மெல்லு அந்த மாதிரிலாம் எதுவுமே வராதுங்க. இந்த மாதிரி நல்லா வந்துட்டு கலர் மாறினோடனே அந்த இலைகளோட கலர்லாம் மாறினோடனையும் ஒரு துணியில் வந்து ஊற்றி, ஒரு நூல் துணியில் வந்து நீங்கள் ஊற்றி அடியில் வந்து நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தை வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் ஃபுல்லாக அதில் வந்துட்டு வடிஞ்சிருங்க.
அதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து நீங்கள் வந்துட்டு ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். ஊற்றிட்டு டெய்லியும் காலையில் எந்திரிச்ச உடனேயுமே என்ன பண்ணுறீங்கன்னா எண்ணெயை ஊற்றி நல்லா உங்களுக்கு முடியில் அடியில் வேர் வரைக்கும் படுற மாதிரி வந்துட்டு தொடவி விட்டுருங்க. தொடவி விட்டுட்டு அது கொஞ்சம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா வந்துட்டு சீப்பில் பெரிய பல் இருக்கும் பார்த்தீங்களா பின்னாடி பக்கம், அது வழியாக சிக்கு எடுங்க. அது வழியாக சிக்கு வந்து கொஞ்சம் பொறுமையாக எடுங்க. எடுத்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் சின்ன பல் இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து சீவிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் வந்து பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இந்த எண்ணெயை வந்துட்டு டெய்லி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து முடி கொட்டுறது குறையுங்க. இது என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.